Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் உலக கிரிக்கெட் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு கிரிக்கெட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மேட்ச், எப்போ நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி kadala kadai சேனலை பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் வந்து உங்களை அடையும். வாங்க ரெக்கார்டுக்குள்ளே போகலாம்.
உங்கள் லைஃப்லே மறக்க முடியாத ஒரு கிரிக்கெட்டு மேட்சுனா அது எதை சொல்லுவீங்க?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மன்னிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு கிரிக்கெட்டு நடந்துச்சு. இந்தியாவில் நடந்த கப்பு தான். அதுக்கு வந்து ஹீரோ கப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூப்ளி கப்புன்னு சொல்லிட்டு பேர். ஆனால் வந்து விளம்பரப்படுத்தப்பட்டது எல்லாமே ஹீரோ கப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு நாடுகள், அதாவது இன்னொரு அந்த கப்பை பற்றி இன்னொரு என்ன சொல்லுவாங்கன்னா அது மினி உலகக்கோப்பை அப்படின்னு வர்ணிச்சாங்க. உலகின் மிகப்பெரிய ஆறு முக்கியமான ஆறு நாடுகள் கலந்து கொள்ள போட்டியாக இருந்துச்சு. India, Pakistan, South Africa, West Indies, Ilangai மற்றும் வந்து ஜிம்பாப்வே ஆகிய ஆறு அணிகள் வந்து கலந்துக்கிறதா இருந்துச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா அப்போது இருந்த அரசியல் காரணங்கள் காரணமாக பாகிஸ்தான் வந்து இந்த போட்டியில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. அப்புறம் அது ஐந்து நாடுகள் பங்கேற்கக்கூடிய ஒரு போட்டியாக அமைஞ்சுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த உலகக்கோப்பையில் இந்திய அணி படுதோல்வி அடைஞ்சு செமிஃபைனல் கூட போகல, தகுதி பெற முடியாமல் இந்தியா வந்துட்டாங்க. அதனால் ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிச்சயமாக வந்து இந்த இந்த முறை வந்து இந்த கப்பை வென்று இந்திய அணி இழந்த பெருமையை மீட்கும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணாங்கன்னா எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்த்தாங்க. அப்படி தான் நானும் எதிர்பார்த்து இந்த மேட்சை வாட்ச் பண்ண ஆரம்பித்தோம். இதில் பெரிய சோதனை என்னென்னா, ஃபஸ்ட்டு போட்டி வந்து அந்த நேரத்தில் வந்து கத்துக்குட்டி அணி, அது எதுக்குமே உதவாத ஒரு அணி அப்படின்னு சொன்னால் ஜிம்பாப்வே அணி, எல்லாருமே போட்டு அடிப்பாங்க. இப்போ சில நா அயர்லாண்டு மாதிரி நாடுகள்லாம் இருக்குல்ல, எல்லாருமே போட்டு அடிக்கிற மாதிரி, அது மாதிரி ஒரு நாடு தான் ஜிம்பாப்வே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பதுங்கிறே ஒரு பெரிய டோட்டல். ஐம்பது ஒரு மேட்ச்சில் இரநூத்தி இருபது முப்பது ஒரு பெரிய டோட்டலு. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து டாஸ் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்குது. ஜிம்பாபேக்கு எதிராக அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு ரன் எடுக்கிறாங்க. சரி, இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிரும்னு பார்த்தா முதல்ல என்னமோ அப்படி இப்படின்னு விக்கெட்லாம் விழுந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஜிம்பாப்வே அணி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரன் எடுத்து பத்து விக்கெட் இழந்துட்டாங்க. ஸோ அந்த மேட்ச் வந்து ட்ரா ஆணுச்சு. இப்படி ஒரு பெரிய சோதனையாக தான் இந்திய அணிக்கு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சுதாரிச்சு விளையாண்ட இந்திய அணி செமிஃபைனலுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. ஆனால் நாலு பேர் நிச்சயமாக செமிஃபைனலுக்கு இந்தியா செலக்ட் ஆகிடும். ஜிம்பாப்வே வெளியே போயிடுச்சு. நாலு அணி, West Indies, Ceylon, South Africa, India, நாலு அணிகள் செலக்ட் செலக்ட் ஆனிச்சு. இதில் அதிக புள்ளிகள் அடிப்படையில் வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இடத்தையும், அடுத்த இடத்த வந்து இந்திய அணியும், அதற்கடுத்த இடத்த சவுத் ஆப்பிரிக்காவும், நாலாவது இடத்த வந்து சிலோனும் பிடிச்சாங்க. புள்ளிகள் அடிப்படையில் இலங்கையும் வெஸ்ட் இண்டீஸும் ஒரு செமிஃபைனலையும், இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் ஒரு செமிஃபைனலையும் மோதுவதாக முடிவாகப்பட்டுச்சு. அது முதல் செமிஃபைனல் வந்து இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஸோ நடந்துச்சு. அப்போ சவுத் ஆப்பிரிக்கா அணி மிக மிக வலுவான அணி. உலகக்கோப்பையில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு உலகக்கோப்பை அந்த அணி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. தோல்வியே பெறாமல் முன்னேறிட்டே இருந்தாங்க. அம்பியரோட ஒரு மோசமான டிஸ்டன்ஸ்னால தான் அது வந்து என்ன ஆச்சுன்னா ஃபைனல் போக முடியாமல் இருந்துச்சு. அதனால் இந்த முறை சவுத் ஆப்ரிக்கா மிக வலுவாக இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. சவுத் ஆப்ரிக்கானுடைய மிக முக்கியமான ஒரு இது இது என்ன ஒரு டெக்னிக் என்ன அப்படின்னா, பேட்ஸ்மேன் கையில் பந்தை தட்டி விட்டுட்டு டக்குன்னு குடுக்குடுன்னு ரன் ஓடிடுவாங்க. ஒரு வேகமாக ரன் எடுக்கக்கூடிய ஒரு அணியாக இருந்துச்சு. அதே டெக்னிக்கை நாமளும் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ச இந்திய அணியினுடைய கேப்டன் யோசிச்சு என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி ஒரு டெக்னிக்கை பின்பற்றுறாங்க. டாஸை வின் பண்ண இந்தியா பேட்டிங் எடுக்குது. பேட்டிங்கில் அதே ஒரு டெக்னிக்கை பின்பற்றுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்ரிக்காவுடைய அந்த ஃபீல்டிங் ஜாண்டி ரோட்ஸ் மாதிரியான ஜாம்பவான் ஃபீல்டர்னால அது தடுக்கப்பட்டுச்சு. அந்த முயற்சியில் கிட்டத்தட்ட அறுபது ரன் எடுக்கிறக்குள்ளாட்டியுமே இந்திய அணி அஞ்சு விக்கெட்டுகளை அஞ்சு முக்கிய விக்கெட்டுகளை இழந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் அசாருதீனும் கபில் தேவ், தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு விலோ காப்பி வின் பண்ண கபில் தேவ் வந்து இந்திய அணியில் இருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய அணியை வந்து ஒரு கௌரவமான ஸ்கோர் கொண்டு வராங்க. அது கௌரவமான ஸ்கோர்லாம் இல்லை, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரன் மொத்தமாகவே இந்திய அணி அடிச்சது. இப்போ இந்த நூற்றி தொண்ணூற்றி ரன்னை வந்துச்சுன்னா பதினஞ்சு ஓவர்லேயே அடிச்சிருவாங்க. அப்படி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் தான் இந்திய அணி அடிச்சது. ஸோ இந்த போட்டி வந்து நிச்சயமாக வந்து சவுத் ஆப்ரிக்கா ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த அடிப்படையில் போட்டி நகர ஆரம்பிச்சது. நாற்பத்தி ஒம்பது ஓவர் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்ரிக்கா அணி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன் அடித்து ஏழு விக்கெட்டுகள் இருந்துச்சு. நாற்பத்தி ஒம்பது ஓவர் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு ஓவர் பாக்கி இருக்குது. நான் அந்த நாற்பத்தி ஒம்பது ஓவர் முடிவு நாற்பத்தி ஒம்பது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன்னு, நாலு ரன் அடித்தா ட்ரா, அஞ்சு ரன் அடித்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருக்கு. அதனால எல்லாருமே ரசிகர்கள் கூடியிருந்த ரசிகர் எல்லாமே முடிவு போட்டால் சரி சவுத் ஆப்ரிக்கா ஜெயிக்க போகுது அப்படின்னு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை, இந்திய திருதுப்புன்னு நம்ம அசாருதீன் கும்ப்ளே வந்து வித்தியாசமாக போலிங் போட்டுருவாரு. அப்போ மிகப்பெரிய போலர் யாருன்னா இந்திய அணியில இருந்தவங்க கபில் தேவ், மிக சிறந்த ஃபாஸ்ட் போலரு. உலகின் அதிக அப்போ உலகின் அதிக விக்கெட்டுகள் எடுத்த போலராக அவர் இருந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜவகல் ஸ்ரீநாத், அவருடைய அந்த ஃபாஸ்ட் வந்து முதல் இந்தியாவினுடைய முதல் வேகப்பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். வசீம் அக்ரமுக்கு ஈக்குவலாக வந்து பவுலிங் ஏற்றக்கூடியவராக இருந்தார் நம்ம ஜவகல் ஸ்ரீநாத். ஸோ அப்படி அப்படி ஒரு பவுலர். அதே பார்த்தீங்கன்னா நம்ம அனில் கும்ப்ளே மிகச்சிறந்த ஸ்பின்னரு. அவரை கூகுளி போட்டார்னா வித்தியாசமான விக்கெட்டுகள் பல விழும். அதனால இந்த மூன்று போலர், இன்னொரு போலர் இருந்தார் சலி லங்கோலான்னு சொல்லிட்டு, அவரும் நல்ல மீடியமான ஃபாஸ்ட் பவுலர் நல்லா இருந்தார். ஸோ இந்த நாலு போலர்களில் நான் நாங்கள் ப்ரிடிக்ட் ப்ரிடிக்ட் பண்ணது என்னன்னா கபில் தேவ்கிட்ட இல்லாட்டி கும்ப்ளேட்டை தான் கொடுப்பாரு அப்படின்னோன்னா, இன்னும் ஒரு சிலர் எங்களுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இல்லை ஸ்ரீநாத்ட்ட தான் இவர் கொடுப்பாரு, ஸ்ரீநாத் நிச்சயமாக வந்து அந்த ஆறு பாலை வீசி அஞ்சு ரன்னை கண்டெயின் பண்ணிடுவாரு அப்படின்னு நினைச்சாலுமே சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே பேட்டிங்கில் களத்தில் நின்றது வந்து சவுத் ஆப்பிரிக்கானுடைய அப்போதைய நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் மெக்ட மேக்மிலன். மேக்மிலன் வந்து ஒரு பெரிய பிளேயர் மேக்மிலன் இருந்தார். இப்போ உள்ள மேக்மிலன் அப்பவும் அவர் அவர் போலிங்கும் போடுவாப்புல. ஜெஃப் காலிஸ்க்குலாம் முன்னோடி அவர் தான். அந்த போலர் அவர் தான் நிற்கிறாரு, அவர் நிற்கிறாரு. ஸோ ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் என்ன பண்ணாங்கன்னா அசாருதீன்ட்ட வந்து இந்த மூன்று போலருமே வராங்க, என்ன கொடுங்க, நான் கஷ்ட லாஸ்ட் ஓவர் நாங்கள் வீசுகிறோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது அசாருதீன் ஒரு முடிவு எடுத்தார். அந்த முடிவு எடுத்ததை பார்த்தோன்னே ரசிகர்கள் எல்லாமே ஏன்டா லூசார லூசாடா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் அசாருதீன் அந்த கடைசி ஓவரை கொடுத்தது யார்கிட்டனா யாருமே எதிர்பார்க்காம சச்சின் டெண்டுல்கர் தூக்கி கொடுத்தாப்புல. எங்களுக்கெல்லாம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு, சச்சின் டெண்டுல்கரா, முதல் ரெண்டு பார்லேயே மேட்ச் முடிஞ்சு போயிருமே, அப்படியா என்ன லூசுத்தனமா முடிவு எடுத்திருக்காப்ல அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் அப்படியே நினைச்சோம். சவுத் ஆப்பிரிக்காவுக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சச்சின் டெண்டுல்கர் வந்து பவுலிங் போட்டிருக்காரு. ஆனால் மிகப்பெரிய விக்கெட்டோ மற்ற விஷயங்களை எடுத்ததில்லை. அவர் பெரிய போ அவர் மிகப்பெரிய பேட்ஸ்மேனு. அந்த ஹீரோ கோப்பையை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் அவர் வந்து சுத்தமாக ஜொலிக்கலை. எந்த ஒரு மேட்ச்லையுமே இருபது ரன்னை கூட அவர் கடந்து அடிக்கலை. அந்த ஹீரோ கோப்பையை பொறுத்த வரைக்கும் ஹீரோ யாருன்னா முகமது அசாருதீனும் வினோத் காம்ப்ளி, இந்த ரெண்டு பேர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மேட்ச் ஃபுல்லாகவே விளாண்டு விளாண்டு ஜெயிச்சு கொண்டாந்துட்டே இருந்தாங்க. வினோத் காம்ப்ளி ஃபைனலில் கூட சூப்பராக விளாண்டுருப்பார். ஸோ இந்த ரெண்டு பேர் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பேட்டிங்கை சோபிக்காதனால சச்சின்ட்ட போலிங் கொடுத்தோன்னா எல்லாருமே நாங்கள் வந்து ஷாக் ஆகிட்டோம். சவுத் ஆப்ரிக்கா ரசிகர்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பா மேட்ச் முடிஞ்சிச்சுடா அப்படின்ட்டு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டா அந்த ஆறு பாலை வந்து சச்சின் போட்டார். ஃபர்ஸ்ட் பாலை வந்து ஆளை மேக்மிலன் வந்து மீட் பண்ணுறாப்புல. அவர் வேகமாக ஒரு ஷாட் அடிக்க அந்த பால் பவுண்டரியை நோக்கி போணுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ அங்கேருந்து ஃபீல்ட் லைனில் இருந்த சலீல் அங்கோலா வந்து சூப்பராக ஃபீல்டு பண்ணார். அதனால அவரால் ரெண்டு ரன் அடிக்க முடியல. ரெண்டு ரன் எடுக்க முடியாமல் ஒரே ரன்ல வந்து இந்த எண்டுக்கு வந்ததுனால அந்த எண்டுக்கு புது பிளேயர் போனார். அந்த புது பிளேயர் போனதில் வந்து அவர் போட்ட அந்த சின்ன, அதாவது என்னன்னா அந்த பால் எழுவல. சச்சின் டெண்டுல்கர் புதுசாக போலிங் போறாரு, யாரும் எப்படி போடுவார் அப்படின்னு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா முட்டிக்கு கீழே தான் அந்த பால் வந்துச்சு. அதை எடு அடிக்க முடியாம தடுமாறி அவர் ஒரு விக்கெட் அவுட் ஆகிறார். ஒருத்தர் அவுட் ஆகிட்டு போறாரு. ஒரு முக்கியமான அவர் ஒரு பவுலர், அவர் யார் நேம் தெரியல, அவுட் ஆகிட்டு போறாரு. அவுட் ஆகிட்டு போன உள்ள வந்தது யாருன்னா ஆலன் டொனால்டு, மிகப்பெரிய போலரு. ஆனால் அவர்கிட்ட பேட்டிங் வராது. கிட்டத்தட்ட என்ன பண்ணீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தொடர்ந்து மூணு பந்து அவருக்கு போட போட அந்த பால் எல்லாமே லோ கட், அப்படியே லோவா போகுது, முட்டி கீழே முட்டி கீழே போகுது. அவரும் சுத்து சுத்து சுத்துறாரு, காத்து தான் வந்துச்சு. கடைசியில பார்த்தா அவரால் அடிக்க முடியல. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு ரன் தட்டி விட்டு இந்த பக்கம் மேக்மிலன் வந்தாரு. ஆனாலும் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. இந்த எல்லாருக்குமே ஆச்சரியம், சச்சின் டெண்டுல்கர் எப்பறம் அந்த மேட்சை முடிச்சு கொடுத்தாருன்னு இந்திய ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அசாருதீன் எடுத்த முடிவு அப்போ எங்களுக்கு லூஸ் தரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அசாருதீன் எடுத்த முடிவு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி நாங்களாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகி அந்த வெற்றியை கொண்டாடினோம். ஃபைனலில் இந்தியா தான் ஜெயிச்சு அந்த ஹீரோ கப்பை வாங்கினுச்சு. அந்த ஹீரோ கப்பில் வந்து ஹீரோக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அசாருதீனுக்கு வந்து பட்டமும் கொடுத்தாங்க. பட் அந்த இந்த போட்டியை வந்து எங்களால் மறக்க முடியாத ரீசன் என்ன, ஆறு பால் இருக்கும்போது எல்லாருமே வந்து மிகச்சிறந்த போலர்ட்ட தான் கொடுப்பாங்க. கபில் தேவ்லையோ கபில் தேவோ அல்லது ஜவஹர் ஸ்ரீநாத் இல்லாட்டி அனில் கும்ப்ளே இவங்கள்ட்ட தான் கொடுத்துருக்கணும் சச்சின் அசாருதீன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இதுல இல்லாமல் ஏதோ ஒரு கரெக்டாக ஒரு கணிச்சு என்ன பண்ணாருன்னா சச்சின் டெண்டுல்கர் கொடுத்தாரு. சச்சின் டெண்டுல்கருமே அந்த ஓவரை வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கு மேலே எழுந்து இருந்துச்சுன்னா அந்த எல்லாமே சிக்ஸ் ஃபோர் போயிருக்கும். முட்டிக்கு கீழே அழகா அந்த முட்டி கீழே போகிற மாதிரியே போட்டார். முட்டி கீழே போகிறதுனால அந்த உயரத்துக்கு அவங்களால அடிக்க முடியல. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா நூற்றி மொட்டு மொத்தமாக சவுத் ஆப்ரிக்கா அணி நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சது. இந்திய அணி ரெண்டு ரன்ல வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிடுச்சு. ஸோ வந்து இது எங்களால் மறக்க முடியாத ஒரு போட்டி, ஒரு மேட்ச்சு. அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். Thank you.